வேதம் வேதாந்தம் அல்லது சாஸ்திரங்கள் ஆரையும் நமக்கு கற்பிப்பவர் அல்லது மூச்சை கட்டுப்படுத்துபவர் அன்றி உடம்பில் சின்னங்களை கொண்டிருப்பவர் அல்லது இனிமையாக உபதேசம் செய்பவர் தமது சீடர்களுக்கு சில மந்திரங்களை உபதேசித்து அதை குறிப்பிட்ட முறை ஜபிக்க சொல்லி குறிப்பிட்ட நிச்சயமான காலத்தில் அதனால் ஏற்படும் பவனை காட்ட இயலாதவர் முடிவான தத்துவங்களை தனது வார்த்தை ஞானத்தால் அழகாக விளங்கினாலும் தனக்கு எவ்வித சொந்த அனுபவமோ ஆன்ம உணர்வோ இல்லாதவர் எவரோ ஆகிய இவரெல்லாம் சத்குரு அல்ல தனது உபன்யாசத்தால் இகவர இன்பங்களின் மீது வெறுப்பு தோன்ற செய்து ஆன்ம உணர்வில் ஒரு சுவையை அளிப்பவரும் ஆன்ம உணர்வை பற்றிய கல்வி நடைமுறை ஞானம் இவை இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவரும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர் ஆகிறார் ஆன் உணர்வின் குறைபாடுடைய ஒருவர் அழிக்க இயலும் சத்குரு என்பார் கனவிலும் கூட தமது அடியவர்களிடம் இருந்து எவ்வித சேவையோ லாபத்தையோ எதிர்பார்ப்பதில்லை மாறாக அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறார் தான் உயர்ந்தவர் தமது அடையவர் தாண்டவர் என்று அவர் எண்ணுவதில்லை அவரை தமது புதல்வன் என்று கருவ கருதுவதோடு மட்டுமல்லாது தமக்கு சமமானவன் அல்லது பிரம்மத்துக்கு சமமானவன் என்று கருதுகிறார் சத்குருவின் முக்கியமான பண்பு அவர் அமைதியில் உறைவிடம் என்பதே அவர் அமைதியற்றோ மன உளைவுடனோ இருந்ததே இல்லை கற்றோன் என்ற கர்மம் அவருக்கு கிடையாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவர் யாவரும் அவருக்கு ஒன்றே முந்தைய பிறப்புகளில் செய்த நற்கர்மங்களின் புவியலின் விளைவால் சாயி பாபாவை போன்ற சத்குருவை சந்தித்து நாம் அவரால் ஆசிர்வதிக்கப்படும் நல்ல திருஷ்டத்தை பெற்றதாக ஹேமட்பன் நினைக்கிறார் தம்முடைய இளமையான காலத்தில் கூட பாபா எதையும் சேகரிக்கவில்லை சில்லிம் என்ற புகைப்பழாய் மட்டும் இருக்கலாம் அவருக்கு குடும்பம் எதுவும் இல்லை நண்பர் யாரும் இல்லை வீடு ஏதும் இல்லை எவ்வித ஆதாரமும் இல்லை பதினெட்டாம் வயதிலிருந்தே அவரின் மன கட்டுப்பாடு முழுமையானதும் அசாதாரணமானதும் இருந்தது அப்போது அவர் தனியான இடத்தில் பயமற்று வாழ்ந்தார் எப்போதும் அவர் ஆண் உணர்வினேயே மூழ்கியிருந்தார் தமது அடியவர்களின் தூய அன்பை கண்டு அவர்களின் விருப்பப்படியே அவர் எப்போதும் நடந்தார் எனவே உருவகையில் அவர்கள் வாழவர் சார்ந்தவரானார் பூத உடலில் வாழ்ந்த போது தமது அடியவர்களுக்கு என்னென்ன அனுபவங்களை அளித்து வந்தாரோ அதே அனுபவங்களை அவரை நேசிப்பவர்களுக்கு மகா சமாதியான பின்பும் இன்றும் அளித்து வருகிறார் பக்தி நம்பிக்கை என்ற அக அவர்கள் தூய்மைப்படுத்தி அன்பினும் தெரிய இயற்ற வேண்டும் அது செய்யப்படும் போது ஞானம் என்னும் ஜோதி சுடர்விட்டு அதிகமாக பிரகாசிக்கும் அன்பில்லாத வெறும் ஞானம் வறண்டது எவரும் அத்தகைய ஞானத்தை விரும்புவதில்லை அன்பின்றி திருப்தி ஏற்படுவதில்லை எனவே தாம் தடையற்ற எல்லையற்ற அன்பு உடையவர்களாக இருக்க வேண்டும் அன்பை எங்களும் நாம் புகழ்வது அதனும் எதுவும் முக்கியம் பற்று விடுகிறதா அன்பின்றி நமது கல்வி கேள்வி படிப்பையாகவும் பயனற்று விடுகிறது அன்பு உதயமாகும் போது பக்தி பற்றின்மை அமைதி விடுதலை அவைகளின் அனைத்து செல்வ களஞ்சியங்களுடன் பெற விரும்பினால் எனவே எங்கே உண்மையான ஆர்வமும் ஏக்கமும் இருக்கின்றதோ கடவுள் தம்மை தாமே அவர்களிடத்தில் பிரதிஷ்டை செய்து கொள்கிறார் அது அன்பை உள்ளடக்கி விடுதலை கூறு வெளியாகிறது இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைக்கு இப்போது திரும்புவோம் ஒரு ஞானியிடம் ஒரு மனிதன் தூய உள்ளத்துடன் அல்லது அவ்விதமின்றி சென்று அவரின் காலை பிடிக்கட்டும் முடிவாக அவர் காப்பாற்றப்படுவது உறுதி இது பின்வரும் கதைகளால் விளக்கப்படுகிறது முதல் கதை ஷோபடே ரோலாப்பூர் ஜில்லா அக்கை கோட்டை சேர்ந்த சபட் வக்கீலுக்கு படித்துக் கொண்டிருந்தார் அவருடன் படிக்கும் ஷேவடே அவரை சந்தித்தார் மற்றும் பல மாணவ நண்பர்களும் ஒன்றாக கூடி தங்கள் படிக்கும் பாடங்களை ஒப்பிட்டு பார்த்துக் கொண்டனர் அவர்களுக்கு என்பவர் தான் இருந்தார் என்று தெரிய வந்தது எனவே மற்றவர்கள் அவரை கேலி செய்தனர் தாம் சரியாக படிக்கவில்லை என்றாயினும் தமது சாயி பாபா இருப்பதால் தம்மை வெட்டியடைய செய்வார் என்று தாம் உறுதியாக நம்புவதாக கூறினார் சபத்நேக்கர் இக்கூற்றால் ஆச்சரியமடைந்தார் அவர் சேவடையை தனியே அழைத்துக் கொண்டு போய் அவர் அவ்வளவு உயிர்பட கூறும் சாயிபாபா என்பவர் யார் என்று கேட்டார் அகமது நகர் ஜில்லா ஷிரடியில் உள்ள மசூதியில் ஒருவர் வாழ்கிறார் அவர் மிக பெரும் சத்புருஷர் மற்ற ஞானிகள் இருக்கலாம் ஆனால் இவர் ஒப்பற்றவர் முன்வினையில் பல தற்கமங்களின் பலன் பெருமளவில் குவிக்கப்பட்டு இருந்தால் ஒருவரும் அவரை பார்க்க முடியாது நான் முழுமையும் அவரை நிச்சயம் நம்புகிறேன் அவர் சொல்வது பொய்யாவதில்லை அடுத்த ஆண்டு நான் தேடிவிடுவேன் என்று அவர் எனக்கு உறுதி கூடியிருக்கிறார் கடைசி வந்த பரீட்சையும் கூறினார் சபட் அவர் நம்பிக்கையை கண்டு சிரித்து அவரையும் சாய்பாபாவையும் கேலி செய்தார் சபட்நேக்கர் தமது பரீட்சையில் தேறி அக்கல் கோட்டில் குடியேறி அங்கு வக்கீலாக சூழல் நடத்தினார் இதற்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தொண்டையில் வந்த வியாதி காரணமாக அவரது ஒரே மகனை இழக்க நேரிட்டது அது அவர் உள்ளத்தை பிளந்தது கண்டறி மூலம் மற்றும் பல புனிதங்களுக்கு அவர் செய்து அமைதி தேடினார் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை பின்னர் வேதாந்தம் கற்க தொடங்கினார் அதுவும் அவருக்கு பயனளிக்கவில்லை இத்தருணத்தில் தமது நண்பரான ஷேவடே பாபாவை பற்றி கூறியதும் பாபாவின் மேல் அவருக்குள்ள நம்பிக்கையும் சபட்டனைக்க நினைவு கூர்ந்தார் தாமும் ஷிரடிக்கு சென்று சாயி பாபாவை காண வேண்டும் என்று அவர் இருந்தார் தம் தம்பி பண்டிப்ராவுடன் அவர் ஷிரடிக்கு வந்தார் பாபாவை தூரத்தில் இருந்து கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அவர் அருகே சென்று வீழ்ந்து படித்து பக்தியுடன் ஒரு தேங்காயை முன்னே வைத்த போது ஓ வெளியே என்று பாபா கூச்சலிட்டார் சபட்நேக்கர் தலை குனிந்து கொண்டு பின்னால் நகர்ந்து போய் வேறு பக்கம் அமர்ந்திருந்தார் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் யாரிடமாவது கலந்து ஆலோசிக்க வேண்டும் யாரும் பாலாஷிம்பியின் பெயரை குறிப்பிட்டனர் சபட் அவரை சந்தித்து அவருடைய உதவியை வேண்டினார் அவர்கள் பாபாவின் வாங்கி கொண்டு அவற்றுடன் மசூதிக்கள் வந்தனர் ஒரு எடுத்து பாபா கையில் கொடுத்து அது யார் போட்டோம் என்று கேட்டார் பாபா சபத்நேகரை காண்பித்து இது அவரது காதலன் போட்டோ என்று கூறிவிட்டு சிரித்தார் எல்லோரும் சிரித்தனர் பாலா பாபாவின் அச்சிருப்பின் குறிப்பு என்ன என்று கேட்டுக்கொண்டே சபட்ரை முன்னால் வந்து தரிசனம் செய்து கொள்ளும்படி சமைத்னியை செய்தார் சபட்னைக்கர் மீண்டும் கும்பிடத் தொடங்குகையில் பாபா மீண்டும் வெளியே போ என்று கூச்சலிட்டார் சபட்நேக்கருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை பின்னர் இருவரும் பாலாவும் சபட்நேக்கரும் கைகோர்த்து பாபாவின் முன் அமர்ந்து பிரார்த்தனை செய்தனர் பாபா முடிவாக சபட்நேக்கரை உடனே வெளியே போகும்படி கட்டளையிட்டார் இருவரும் வருத்தம் அடைந்து மனமுடைந்து போயினர் பாபாவின் ஆணைக்கு கீழ்படிய வேண்டுமாதலால் மறுமுறை வரும்போது தரிசனம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சபட் சோர்ந்து உள்ளத்துடன் வீடு திரும்பினார் திருமதி ஓர் ஆண்டு ஓடியது எனினும் அவர் மனம் அமைதியடையவில்லை கனகாபூருக்கு சென்றார் அவர் இன்னும் அதிகமான மனக்கலக்கத்தை அடைந்தார் பின்னர் ஓய்வுக்காக மதே காமான் சென்றார் பின்னர் முடிவாக காசிக்கு செல்ல தீர்மானித்தார் புறப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன் அவரின் மனைவி ஒரு கனவு கண்டார் அக்கனவின் தான் ஒரு மண்பானையுடன் ஒரு துண்டை தலையை கட்டிக் கொண்டு ஒரு அமர்ந்திருப்பதாகவும் ஒன்றுமில்லாத ஆயாசம் நான் உனது பானையை தண்ணீர் நிரப்பி தருகிறேன் என்று கூறியதாகவும் கண்டார் அப்பக்கிற்கு பயந்து காளி பானையுடன் விரைவாக திரும்பிய அவரால் தொடரப்பட்ட தருணத்தில் தூக்கம் கலைந்து கண்ணை திறந்து பார்த்தார் இக்கனவை தனது கண்களிடம் கூறினார் இது ஒரு புனிதமான நேரம் என்று அவர்கள் புறப்பட்டனர் அவர்கள் மசூதியை அடைந்த போது பாபா அங்கில்லை தோட்டத்திற்கு சென்றிருந்தார் அவர் திரும்பி வரும் வரையில் காத்திருந்தனர் அவர் திரும்பி வந்ததும் அவர் கனவில் கண்ட பக்கியின் தோற்றம் பாபாவுடன் சரியாக ஒத்திருந்ததை கண்டு அவர் ஆச்சரியமடைந்தார் பணியுடன் அவள் பாபாவை வீடு விட்டு அவரை நோக்கி அமர்ந்திருந்தார் பணிவை கண்டு பாபா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கே உரிய விசித்திரமான பாணியில் மூன்றாவது ஒருவரிடம் ஒரு கதை சொல்லத் தொடங்கினார் எனது புயம் அடிவயிறு இடுப்பு எல்லாம் நீண்ட நாளாக வலித்துக் கொண்டிருந்தன பல மருந்துகளை சாப்பிட்டேன் வழி குறையவில்லை மருந்துகள் எவ்வித நிவாரணத்தையும் எனக்கு அளிக்கவில்லை அதனால் நான் மருந்துகளின் மேல் விருப்படைத்தேன் ஆனால் இப்போது திடீரென்று எல்லா வழிகளும் நீங்கிவிட்டது கண்டு ஆச்சரியம் என்றார் எவ்வித பெயரும் சொல்லப்படவில்லை திருமதி கதையே ஆகும் பாபா விவரித்தபடியாகவே அவளது வழி உடனே நீங்கிவிட்டது அவள் மகிழ்ச்சியும் அடைந்தார் பின் தரிசனம் செய்து அவர் மீண்டும் முந்தைய வெளியே என்ற வார்த்தைகளுடன் வரவேற்கப்பட்டார் இந்த முறை அவர் தவறுக்கு வருந்துபவராகவும் இன்னும் விடாமுயற்சி உள்ளவராகவும் இருந்தார் தனது முந்தைய வினைகளை பாபாவின் அதிருப்திக்கு காரணம் என்று சொல்லி அதற்கு ஈடு செய்ய தீர்மானித்தார் பாபாவை தனியாக கண்டு தனது முந்தைய வினைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக் கொள்ள முடிவு செய்து தனது தலையை பாபாவின் பருத்தின் மீது வைத்தார் பாபா தமது கையை அவர் வைத்தார் பாபாவின் கால்களை சப்டேற்க கீழே வருடத் தொடங்கினார் பின் ஆடு மேய்க்கும் ஆழ்மங்கள் குறித்தி பாபாவின் விருப்பை உட்கார்ந்து பிடித்துவிட தொடங்கினார் பாபா தமக்கே உரிய மாணியில் ஒரு வணிகனின் கதையை சொல்ல தொடங்கினார் அவனது வாழ்க்கை முழுவதிலும் ஏற்பட்ட மாற்றங்களை அவனது ஒரே பகன் இருந்தது பாபா கூறிக்கொண்டிருந்த கதை முழுவதும் தன்னுடையதே என்று அறிந்து சபட் ஆச்சரியமடைந்தார் பாபாவுக்கு அதன் ஒவ்வொரு விவரமும் தெரிந்து கண்டு ஆச்சரிய அதிசயமடைந்தனர் அவர் நிறைய பேரறிவுடையவர் என்றும் அனைவரின் இதயங்களையும் அறிந்திருப்பவர் என்றும் அறியலானார் இந்த எண்ணம் அவர் மனதிற்கு வந்தபோது பாபா ஆடுமய்க்கும் பெண்ணை நோக்கி இந்த அவரது குழந்தையை நான் மீது பழி சுமத்தி நான் மக்களின் குழந்தைகளை கொள்கிறேனா நான் இப்போதே இதை செய்கிறேன் அதே குழந்தையை மீண்டும் அவரது மனைவியின் கருப்பையில் கொண்டு வைக்கிறேன் என்று கூறினார் இவ்வார்த்தைகளை கொண்டே தமது ஆசி நல்கும் கருத்தை அவர் வைத்து இப்பாதங்கள் தொன்மையானவை புனிதமானவை இப்போது உனக்கு கவலை இல்லை என் மீது முழு நம்பிக்கையும் உணர்ச்சி வசப்பட்டு பாபாவின் பாதங்களை தன் கண்ணீரால் கழுவிவிட்டு தனது இருப்பிடத்தை அடைந்தார் பின்னர் அவர் பூஜை நெவேத்தியம் இவைகளை தயார் செய்து கொண்டு மனைவியுடன் மசூதிக்கு வந்தார் தினந்தோறும் அவர் இவைகளை பாபாவுக்கு சமர்ப்பித்து அவரிடமிருந்து பிரசாதம் பெற்றுக் கொண்டிருந்தார் மசூதிக்குள் கூட்டமாக இருந்தது

மறுநாள் விடைபெறும்போது தட்சணையாக ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் பாபா மீண்டும் கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் பிரயாணம் செய்வதற்கு போதுமான பணத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டு மேலும் ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் நினைத்தார் மசூதிக்கு அவர் சென்று ஒரு ரூபாய் அளித்த போது அவருடைய இல்லப்படியே பாபா மேலும் ஒரு ரூபாய் கேட்டார் அது கொடுக்கப்பட்ட போது பாபா இதை கூறி ஆசீர்வித்தார் இத்தேங்காயை எடுத்து உனது மனைவியின் சேலை முன்னானையில் ஓட்டுவிட்டு எவ்வித கவலையும் படாமல் சௌகரியமாய் போ என்றார் அவரும் செய்தார் ஒரு அவருக்கு ஒரு மகன் பிறந்தான் எட்டு மாத குழந்தையுடன் அவ்விருவரும் ஷிருடிக்கு வந்தனர் வைத்து தங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்வது என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் எனவே தங்கள் முன் விழுந்து பணிகின்றோம் எளிய ஆதரவற்ற எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம் இனி தங்களின் புனித பாதங்களே எங்கள் ஒரே அடைக்கலமாக இருக்கட்டும் பற்பல எண்ணங்கள் தொல்லைப்படுத்துகின்றன எங்கள் மனதை அவைகளிடமிருந்து எல்லாம் தங்கள் வழிபாட்டுக்கே திருப்பி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் என பிரார்த்தித்தனர் முரளிதரர் என்று பெயரிடப்பட்டது பின்னர் பாஸ்கர் தினகர் என்று இருவரும் பிறந்தனர் இங்கனமாக சபட் நீக்க தம்பதிகள் பாபாவின் மொழிகள் பொய்ப்பதில்லை என்றும் நிறைவேறாமல் போவதில்லை என்றும் முற்றிலுமாக உண்மையாகவே நிகழ்கின்றன என்றும் உணர்ந்தனர் ಅಧ್ಯಾಯ ನಾಲ್ಕತ್ತು ಎಂಟಿಂದ ಮುಡಿಬಡೆಯದು ಶ್ರೀ ಸಾಯಿ ಬಳಿಗನೆಯವರಿಗೂ ಶಾಂತಿ ನೆಲವಟ್ಟು ಶ್ರೀ ಸಮರ್ಥ ಸದ್ಗುರು ಸಾಯಿನಾಥ್ ಮಹಾರಾಜ್ ಜಯ